வைத்து பிச்சை எடுத்து வயிறு வளர்க்கும் சீமானே மன்னிப்பு கேள். மானங்கெட்ட சீமானே, திரள் நிதி திருடனே, மானங்கெட்ட சீமானே, உருட்டுகளின் மன்னனே, ஆமை கரி நாயகனே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பெரியார் மீது அவதூறாக பேசிய கருத்துகளுக்கு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணாமலையின் கைத்தடி, ஆர் எஸ் எஸ் கால்நைக்கு, பாஜகவின் கைகூலி, இனிமேல் தாண்டா செருப்படி, இனிமேல் தாண்டா செருப்படி. சீமானே எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கிறோம். மோடி பார்க்க நினைக்காதே. பெரியார் பெரும்படை, பெரியார் பெரும்படை களத்தில் நிற்கும், களத்தில் நிற்கும்.
சீமான் வெளியே வரணும். பொம்பளை பொறுக்கி சீமான் வெளியே வரணும். பொம்பளை பொறுக்கி சீமான் வெளியே வரணும். தைரியம் இருந்தா தைரியம் இருந்தா பொம்பளை பொறுக்கி சீமான், பெரியார பத்தி பேச தகுதியே இல்லாத சீமான் வெளியே வரணும். தன் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து தான் சாகும் வரையிலும் தன்னோட மூத்திர பைய தானே சுமந்து, இதுதான் குறிப்பான வார்த்தை, தன்னுடைய மூத்திர பைய தானே சுமந்து, எவ்வளவு வசதி வாய்ப்புகளோட இருந்தவர் தான் தந்தை பெரியார். அவரோட மூத்திர பைய அவரே சுமந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும், குறிப்பா பெண்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமநீதிக்காகவும் வாழ்நாள் முழுக்க போராடி இறந்த ஒரு தலைவரை அவரை பத்தி எந்த முகாந்திரமும் இல்லாம குடிச்சிட்டு வாய்க்கு வர்றதெல்லாம் போதையில உளரக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கு கருஞ்சட்டை படையோட எச்சரிக்கையா இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை இங்க நிகழ்த்திட்டு இருக்கிறோம். அவரு தன்னோட வா நாக்க நீட்டி நீட்டி ஏய் நான் ஆம்பளடா அப்படின்னு கத்தி பொய்களை வந்து உண்மை மாறியே கட்டமைக்கக்கூடிய வேலையை ரொம்ப மும்முரமா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு நாங்க சொல்லிக்கிறது ஒண்ணுதான், உங்களுக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா நேரடியாக விவாதத்துக்கு வருவோம். நாங்க ரொம்ப பக்கத்துலதான் இருக்கோம், தூரமாலாம் இல்ல, ரொம்ப உங்க வீட்டுக்கு ரொம்ப அருகாமையில தான் இருக்கோம். வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பத்து பேரை வெளியே காவலுக்கு நிறுத்திட்டு இருக்கிறீங்க. நாங்க பத்து பேர் கூட வரல, ரெண்டு பேர் வரோம், நீங்க வாங்க வந்து உட்காந்து விவாதிக்கலாம். விவாதம் பண்றதுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம கிடைக்கிற நேரத்துல ஓசி குடி குடிச்சிட்டு அறிவுன்றதே சுத்தமா இல்லாம தொடர்ச்சியா
இல்ல, சீமான் ஒளிஞ்சிருக்காருன்னு சொல்றீங்க. காலைல இருந்து இப்ப வரைக்கும் ரெண்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு.
வீட்டுக்குள்ள தானே, வீட்டுக்கு வெளியேனா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு.
இல்ல, வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து நீங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் நீங்க இருக்கிறீங்க. ஆனா உங்களை வந்து காவல்துறை
காலையில நாலு மணிக்கு கூட பேட்டி கொடுக்கலாம், ஏழு மணிக்கும் பேட்டி கொடுக்கலாம், பத்து மணிக்கு பேட்டி கொடுக்கலாம்.
இல்லைங்க, நாங்களாம் இல்ல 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 நான் அதான் சொல்றேன். நான் வந்து இல்ல நான் ஒண்ணும் பிரச்சனை, நாங்க வந்து ஒரு சாதாரணமான நபர். எனக்கு வந்து பெருசா செல்வாக்கோ எந்த அரசியல் பின்புலங்களோ எங்களுக்கு கிடையாது. நீங்க பெரிய கட்சி வச்சு ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள், கொஞ்சம் கூட காவல்துறையை மதிக்காத சீமான் அவர்கள், எங்களாலதான் காவல்துறையை இது பண்ணி வாங்க வர முடியல. நீங்க வந்திருக்கலாமே தாராளமா, உங்களால முடியும்ல. காவல்துறை தான் உங்களுக்கு பிடிக்காது இல்ல, தாராளமா வாங்க, ரோட்டுக்கு வாங்க, இங்க வந்து பேசுங்க. இல்லையா நடுவுல ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணுங்க. காவல்துறை மதிக்காம வர வேண்டியதானே, ஏன் காவல்துறை நடுவுல வச்சுட்டு அங்க நின்னு பேட்டி கொடுக்கணும்?
பெரியார் வந்து பெண்களுக்கு விரோதமாக இருந்தாரு, சொத்துக்காக கல்யாணம் பண்ணாரு, தொடர்ச்சியாக பெண்கள் தாலியை வந்து அறுத்து போட சொன்னாரு, கருப்பை வச்சுக்குவாங்கன்னு சொன்னாரு. இப்படி முழுவதுமாக பெண்களுக்கு விரோதமாக பேசிய பெரியார் எப்படி பெண்ணிய ஆதரவாளரா இருப்பாருன்ற கேள்வி.
அவர் கருப்பையை அறுத்து போட சொன்னது பெண்களை குழந்தை பெற்றுக்கொள்ளும் இயந்திரமா மட்டும் இந்த சமூகம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு காரணத்தால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகம் இப்படிதானே பார்த்துட்டு இருக்கு. எனக்கு அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, என் குழந்தைய விட்டுட்டு நான் வந்திருக்கேன். நான் வந்து இருங்க இருங்க இருங்க
சொல்லி முடிச்சோன்னு கேளுங்க, இது சொல்லி முடிச்சோன்னு கேளுங்க,
ஆஹ்
கேள்வி நீங்க கேக்குறீங்க, அவர் கேட்கணும்.
சொல்லி முடிச்சோன்னு
ஏங்க நானும் தாலி போடலங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுங்க. எனக்கு கல்யாணம் இல்ல, இணையற்பாயி ஆறு வருஷம் ஆகுது. நானும் தாலியை போடல. ஏங்க ஆண்கள் யாராவது தாலி போட்டிருக்கிறீங்களா? ஏன் போடல? நாங்களே உங்களுக்கு நாய்க்குட்டியா? நாங்க தாலியை கழுத்த மாட்டேன், நான் டேக் போட்டிருக்கேன் பாரு, நான் அவனோட நாய் இவனோட நாயின்னு காட்டிட்டு திரியறதுக்கு அது எங்களோட அடிமை சின்னமா இருக்கு. அதனால அதை உடைச்சு எறியறோம் நாங்க. அதேதான் பெரியார் சொன்னாரு. இன்னைக்கு வளர்ந்து வர்ற சூழல்லையும் இன்னைக்கு வேலைக்கு போற பெண்கள் அவங்களோட சம்பளத்தை எடுத்து தானா சம்பாதிச்சு செலவு பண்ணிட முடியுமா? இல்ல அவங்க போட்டிருக்க நகையை அவங்களா போய் அடகு வச்சிருக்க முடியுமா? பெண்களை எங்க நகையை மாட்டிக்கிற ஒரு ஸ்டாண்டுகளா தான் இந்த சமூகம் பயன்படுத்திட்டு இருக்கே ஒழிய அவங்களுக்கான உரிமையை முழுசா கொடுக்கல. அதுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதை நீ உடைத்தெறின்னு பெரியார் சொன்னாரே ஒழிய, நீ வா நான் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு ஆபரேஷன் பண்றேன்னு பெரியார் எந்த இடத்துலயும் சொல்லல. அது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து. பாதியை வெட்டி பாதியை கட் பண்ணி பெரியார குறித்து என்ன பேசுனா சென்சேஷனா இங்க நியூஸ் பரவும், பெண்களை பத்தி இழிவா பேசினாதான் அது பரவும். ஒரு பெண்ணை தவறா பேசிட்டான் அப்படின்னா நம்ம உடனே வந்து பெரிய வீர தீர சூரர்களா கற்பை காப்பாத்துறவங்களா ஆயிடுவோம்ல. அதனால பெண்களை மைய பொருளா பயன்படுத்தி தொடர்ச்சியா இந்த வேலையை செய்யறத வந்து சீமான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு கருஞ்சட்டை படை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம். நாக்க அடக்கலைன்னா ஒரு நாக்கை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்கி காட்டும்ன்றது தெரியும்.
இப்ப காலையில நீங்க போராட்டத்துக்கு வந்திருந்தீங்க. சீமான் வந்து யாரும் போராட்டத்துக்குலாம் வரல, ஆளுங்கெல்லாம் கிடையாது, இல்ல நான் தொடர்ச்சியா இதெல்லாம் பேசுவேன்னு சொல்லிட்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டு அவரு கிளம்பிட்டாரு. நீங்க போலையா? என்ன நடந்தது காலையில?
இல்ல, சீமானுடைய வீடு இங்கிருந்து ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர் தாங்க. காவல்துறையிடமிருந்து எங்களுக்கு வந்த தகவல் என்னன்னா, நேற்று இரவே சீமான் காவல்துறையிடம் பேசி, காவல்துறை நாங்க ஒரு முன்னூறு நானூறு காவல்துறை போட்டுறோம், உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு தான், பயப்படாதீங்கிற உத்தரவாதத்தை நேற்று இரவே போலீஸானது சீமானுக்கு கொடுத்துருச்சு.
அந்த தைரியத்தில் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறார். நீங்க யாருமே வரலன்னா எதற்கு இத்தனை போலீஸ்? உங்க வீட்டுல எதுக்கு இத்தனை ஆளுங்க காத்துட்டு இருக்காங்க? உங்களை பாதுகாக்க தான். நீ ஆம்பளைனா என்ன என்னடா பண்ண முடியும்? நான் சூப்பர்மேன் நிக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டு முன்னாடி அத்தனை பேர்த்த திரட்டி வச்சிருக்க? ஆக சீமானினுடைய நேர்மை இதுதான். சீமான் த நேர்மையான நபர்னா இந்த போராட்டமே தேவை கிடையாது. நேர்மையான பதிலை நாமும் சீமானிடமிருந்து எதிர்பார்க்கல. இப்படியான குதர்க்கமான உளறல்களை, தற்கொலைத்தனமான பேச்சுகளைத்தான் நாம் சீமானிடமிருந்து எதிர்பார்க்க முடியும்.
நேத்தே தம்பிங்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு ரெடியா இருந்தாங்க. ட்விட்டர்ல நிறைய போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க.
இல்ல இங்க என்ன ரெஸ்லிங்கா நடக்குது? உருளைக்கட்டை வச்சு மண்டையில அடிச்சா ஒர்க் அவுட் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன்? ஒர்க் அவுட்டுக்குங்க நீங்க இத்தனை ரெண்டாயிரம் பேர் திரண்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் ஆடுகளை மேல ஓட விட்டாவே செத்து போயிருவான். ரெண்டாயிரம் மனிதர்கள் இருக்கும்போது ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் டு ஒன் மேட்சா நடக்குது. இது எல்லாமேங்க அவனுக்கு வாழ்றதே சோசியல் மீடியால, Facebookல, Twitterகள்ல லைக்குகள் வாங்குறதுக்காக அவனுக்கு செய்யக்கூடிய கோமாளித்தனமான நடவடிக்கை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
Thirumurugan தோழருடைய அலுவலகம் போய் அங்க நாம் தமிழர் தம்பிகள் முற்றுகையிட்டு இருக்காங்க.
சீமானுடைய மொழியிலேயே சொல்லணும்னா, ஒத்த அப்பனுக்கு பிறந்திருந்தா, நல்ல அப்பனாத்தாளுக்கு பிறந்திருந்தா, ஆம்பளையா இருந்தா எங்களை மாதிரி அறிவிச்சுட்டு வந்திருக்கணும். நாங்க அறிவிச்சு பத்து நாள் ஆச்சு இல்ல சீமான் வீட்டை முற்றுகையிடுகிறோம்னு, திசை அலுவலகத்தை முற்றுகையிடுகிறோம்னு நேத்து அறிவிச்சு இன்னைக்கு அறிவிச்சு நாளைக்கு நீ பண்ண போற மாதிரி இருந்தா கூட நாங்க எதிர்கொள்வோம். எல்லாம் இங்க திரண்டு இருக்கப்போ அங்க நீ போறேன்னா இதுதான் சீமானினுடைய நேர்மை, இதுதான் சீமானினுடைய வீரத்துக்கான எடுத்துக்காட்டு. கோல பசங்க தொடர்நடுங்கி பசங்க அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியது இருக்கு.
இப்ப இவ்வளவு நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க, முற்றுகை செஞ்சுட்டு இருக்கீங்க, இருந்தும் ஆனா சீமான் கொஞ்சம் கூட அவருடைய கருத்துல இருந்து பின்வாங்கவே இல்லை. இன்னும் மேல மேல உறுதியாக அந்த கருத்துல இன்னும் நிப்ப பெரியார் அம்பலப்படுத்தணும் தான் சீமானுடைய பதிலாக.
சீமான் பின்வாங்க கூடாது. பின்வாங்கிட்டா வேலை முடிஞ்சதுப்பான்னு இங்க இருக்கக்கூடிய இயக்கங்களும் கலைஞ்சிருவாங்க. இது நாள் வரை ஒரு சிறு கூட்டம் மட்டும் சீமானை எதிர்த்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த முற்போக்கு சக்திகளும் இதுதான் லிமிட்டு, இதற்கு மேல நான் பொறுமை காக்க கூடாதுங்கிற புள்ளிக்கு நகர்ந்திருக்காங்க. ஆக இவர்கள் இப்படியே இருக்கணும்னா சீமானினுடைய அரசியலானது அஸ்தமனமாகும் வரை சீமானானவர் இதே ஸ்டாண்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தியே கேட்டுக்கொள்றேன்.
பெரியார் வந்து சொத்துக்காக கல்யாணம் பண்ணாரு. அவரோட மத்த தமிழ்நாட்டுல இருந்த மத்த தலைவர்கள் சொத்தை வந்து நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க.
யார் கொடுத்தா?
வ உ சி அவர் சொல்ற நிறைய பட்டியல், வள்ளலார் இருந்தாரு, அவர் இருந்தாரு, இவர் இருந்தாரு.
பெரியாருடைய சொத்து எந்த குடும்பத்துக்கு போச்சு? ட்ரஸ்டா இன்னைக்கு அப்படிதானங்க இருக்கு. இன்னைக்கு ஆசிரியர் இருக்காரு. இனி ஒரு நூறு வருஷம் கழிச்சு அன்றைய திராவிடர் கழக தலைவர்கள் யாரோ அவங்க கையில இருக்க போகுது. நியாயப்படி பார்த்தா பெரியார் தாங்க மக்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. பெரியார் என்ன அவருடைய சொந்தங்களுக்கு அதை கொடுத்தாரா? நீங்க பெரியாரினுடைய ரத்த சொந்தங்கள் உயிரோடு இன்றைக்கும் இருக்காங்க. நீங்க ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பம்லாம் பெரியாரோட ரத்த வாரிசுகள் தானே. என்ன பெரியார் அந்த பலாயிரம் கோடி சொத்து என்ன ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்துக்கு எழுதி வச்சாரா? திராவிடர் கழகம்ங்கிறது மக்களுக்கான ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தின் பேர்ல இருக்கிறத தொடர்ச்சியாக சொத்தை பாதுகாக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டார் அப்படிங்கறதே ஒரு எச்சையான அவதூறு. நீங்க இதற்காக தான் சீமான் இன்னைக்கு செருப்படி வாங்குறார். இது போன்ற பேச்சுக்களை சீமான் தொடர்ச்சியாக பேசணும். சீமானை அரசியல் ரீதியாக அழித்தொழிக்கும் வரை இந்த வேலையை நாங்களும் செய்வோம். நாங்களும் சீமானை எதிர்கொள்ள தயார் தான். இன்றைக்கு ஒன் கூடியிருக்கோம், இன்றோடு கலைந்து போகக்கூடிய வேலை கிடையாது. நான் தொடர்ச்சியாக அதை வலியுறுத்துறேன். சீமானை அரசியல் ரீதியாக அழிக்கும் வரை இதை டெடிகேட்டடாக ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸாக சீமான் எதிர்ப்பை நாம் மேற்கொண்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்றேன்.
சீமானோட தம்பிகளை எப்படி பாக்குறீங்கன்னா, அண்ணா வந்து பெரியாரை வழிகாட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது வழிகாட்டி தலைவர், கொள்கை தலைவர்ன்றாங்க. இன்னைக்கு பெரியார் அடிச்சு உடைக்கிறது மூலம் நாங்களும் அடிச்சு உடைப்போம், பெரியாரே கிடையாது, அவர் ஈவேரா அப்படின்றத பேசுறாங்க.
இல்ல, நீங்க அவங்களுக்கு எந்த வித சித்தாந்த பின்புலம் எதுவும் கிடையாதுங்க. சீமானுடைய வீடியோக்களை யூடியூபுகள்ல மட்டுமே பார்த்து அரசியலுக்கு வந்தவங்களே ஒழிய அவங்களிடம் எந்த வாசிப்பழப்பம் கிடையாது, எந்த வரலாற்று தேடலும் கிடையாது. வெறுமனே சீமானுடைய ரசிக குஞ்சுகளாக இருந்து இயங்கக்கூடிய அவர்களிடம் இதை தாண்டி நாமும் எதிர்பார்க்க முடியாது. நீங்க ஒரு சித்தாந்த பின்னணி கொண்ட இயக்கம்னா தொண்டர்களிடம் அதை நாம் எதிர்பார்க்கலாம். அது வெறுமனே விசிலடிச்சாங்குஞ்சுகள் தான். நாளைக்கே இதே சீமான் பெரியாரை போற்றுன்னா இவனுங்களும் போற்றி போஸ்ட் போடுவானுங்க. அவ்வளவுதான் இவனுடைய அறிவுக்கான தரம் தான் நான் பார்க்க வேண்டியது.
பெரியார பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்துறதை எப்படி பார்க்கலாம்? ஏன்னா அவர் யாரை முன்னிறுத்துறாருன்னா பெரியாருக்கு எதிராக நான் வந்து பிரபாகரனோட மகன், நீங்களாம் பெரியாரினுடைய வாரிசு, நீங்க ரெண்டு பேருமே ஏத்துக்கிறவர்.
பெரியாரை எதிர்கொள்ள முடியாம தாங்க Periyar versus Prabhakaran, Periyar versus Ambedkar, Periyar versus Rettaimalai Srinivasan, Periyar versus V U C, Periyar versus Bharathi, Periyar versus Vallalar, கடைசிக்கு பெரியார் விசஸ் ஆனைமுத்துவான். ஆனைமுத்து ஒரு பெரியாரிஸ்ட். பெரியாரை பார்த்து பொது களத்திற்கு வந்து பெரியாரிஸ்டாகவே வாழ்ந்து மறைந்த ஒருத்தரையே பெரியாருக்கு எதிராக நிறுத்துறாங்கன்னா பெரியாரை டச் பண்ண முடியலன்னு அவனுக்கு தான் கதறானுங்க. ஏன்டா ஒத்த தலைவனை வீழ்த்தி இத்தனை பேர்த்த கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நாங்க தான் கேட்கணும். இவன் சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்கள் எங்க பாசலில் வளர்ந்தவர். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமேங்க தமிழ்நாட்டில் புலிகளுக்கான முகமாக இருந்தது கருப்பு சட்டைங்க. புலிகள் அழிந்த பிறகு பிரபாகரன் அவர்கள் மரணித்த பிறகு பிரபாகரன் எங்களுக்கானவர்னு இவனுங்க சொல்லிட்டா அதற்கு உண்மையான புலிகளோ பிரபாகரனோ பொறுப்பேற்க முடியாது. அது ஆர் எஸ் எஸ் பாஜகவும் பிரபாகரங்கிற ஐடியாலஜிய அடையாளத்தை நீ பயன்படுத்திக்கோ, ஏதோ ஒண்ணு பண்ணி பெரியாரியத்தை வீழ்த்து அப்படின்னு பாஜக கொடுத்திருக்கூட இன்ஸ்ட்ரக்ஷன் படி சீமான் ஆர் எஸ் எஸ்க்கான ஏவல் நாயாக செயல்படுகிறார் அப்படிங்கறதா உண்மை.
பெரியார் அவர்கள் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மறைகின்ற வரை இந்த சமுதாயத்துக்காக உழைத்த மிகப்பெரிய போராளி. ஏன் என்று சொன்னால், இதுவரை தந்தை பெரியார் அவர்களை எத்தனையோ தலைவர்கள் சந்தித்தார்கள். நீங்கள் பிரதமராக வேண்டும், நீங்கள் நல்ல பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்திலே மிகப்பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று உழைத்தார்கள். ஆனால் தந்தை பெரியார் சொன்னார், இதுவரை யாரும் சொல்லாததை சொன்னார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. ஆத்மா, மோட்சம், நரகம், பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்லி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் வரை அரசியல், எந்த அரசியல்வாதிக்கும் பொதுமக்களிடம் ஓட்டு பொறுக்காத ஒரு தலைவர்.
இப்பொழுது ஒரு சாதாரண ஒரு எம்சி கவர்னராக, சாதாரண ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தால் கூட அவர் கோடிக்கணக்கிலே இப்பொழுது முதலீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். ஆனால் இப்பொழுது தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் தான் மருத்துவ கல்லூரி, பொறியியல் கல்லூரி, அவருடைய அனைத்து கல்லூரியிலும் தந்தை பெரியார் விட்டு சென்ற சொத்துக்கள் அனைத்தும் திராவிடருக்கே சொந்தம் என்கின்ற சூழ்நிலையில் தான் தந்தை பெரியார் வாழ்ந்து மறைந்தார். இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன் தோழர்களே, தந்தை பெரியாருடைய எழுத்துக்கள், சொல், செயல், எண்ணம் எதையும் மறைத்தால் அவர்கள் உடனடியாக பெரியாரியலார்கள், அவர்களால் கண்டிக்கப்படுவார்கள். ஆனால் பெரியாரியலை முழுமையாக பேசினால் பார்ப்பனர்கள் கண்டிக்கப்படுவார்கள். ஆனால் பெரியார் ஒரு காந்தக சக்தி போல் தந்தை பெரியார் தமிழகத்தை உருவாக்கியது காரணம் இந்த சமூக மக்கள். பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அன்று பேசினார், சூத்திர மக்கள் எல்லாம் உங்களை எல்லாம் சூத்திரர்களாக விட்டு செல்லுகிறேனே, பார்ப்பனை வைப்பாட்டி மகனாக செல்லுகிறேனே என்றுதான் இறுதி மூச்சு வரை நம்ம எல்லாம் தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை வேசி மக்கள் என்று இந்த நிமிடம் வரை நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உதாரணம், முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கோயிலுக்கு செல்லுகிற போது அந்த கோவிலுக்குள் வர வேண்டாம் என்று சொன்னார்கள். காரணம், ராம்நாத் கோவிந்த் அவர்கள் சூத்திரன். அந்த சூத்திரர்கள் என்ற காரணத்தால் தான் அவர்கள் கோயிலுக்கு அனுமதிக்கவில்லை. நீங்கள் நினைக்கலாம் மோடி அவர்களும் சூத்திரன் தான், அவருக்கும் இதே நிலைதான். தோழர்களே, இந்த நிலை மூன்று சதவீதம் உள்ள மக்கள் இன்னும் எஜமானர்களாக மாறுகிறார்கள். தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை அடிமைப்படுத்துவதற்காக, அவர்களை சிம்மாசனத்தில் ஏறுவதற்காக சீமான் என்கின்ற மனநோயாளி அவரை கைது செய்ய வரை தமிழ்நாட்டு மக்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். திராவிட விடுதலை கழகத்தின் சார்பாக அறைகூவல் விடுக்கிறோம். தந்தை பெரியார் நம்மை எல்லாம் மனிதனாக்கிய பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
ஏ எதுக்கு இந்த போராட்டத்துக்கு வந்தீங்க? சீமானோட கருத்தை எப்படி பாக்குறீங்க?
சீமான் ஆரம்ப கட்டத்துல பெரியார் வச்சுதான் அரசியலுக்குள்ள வந்தாரு. ஆனா போக போக அவர் ஈழத்தை கையில் எடுத்தாரு. அங்க எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் வாங்கி பேசிட்டு ஈழ அரசியல் இங்க செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆர்எஸ்எஸ் கிட்ட, ஆரியர்கள் கிட்ட எவ்வளவு வாங்கி முடியுமோ அந்த அஜெண்டாவை கையில் எடுத்துக்கிட்டு முழுவதும் இங்க பெரியார் அடிக்க முடியும் அடிக்கிறது மூலியமா மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டுல ஆர்எஸ்எஸ் தன்னுடைய வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற தெளிவா இருந்தாங்க. அதை தங்களால செய்ய முடியாத பட்சத்துல அடுத்து யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது தங்களுக்கான ஆளா சீமானை பாக்குறதுனால அவங்க சீமானை பேச வைக்கிறாங்க. முழுவதும் ஆர்எஸ்எஸ்க்காகவும் அக்ரஹாரத்துக்காகவும் பிஜேபிக்காக மட்டும் அவர் வேலை செஞ்சிருக்கூடியதாக பாக்குறோம்.
இவ்வளவு மோசமா பெரியார் அடிப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ கடைசியில் ஸ்டார்டிங்ல வந்து கொள்கை தலைவர், நானும் பெரியாரோட பேரன் தான், இந்த கட்சியில நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, அதெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ தர லெவலுக்கு இறங்கி பயங்கர மோசமா விமர்சனம் பண்றதை பாக்குறோம். இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான், அவர் தனக்கான பிழைப்புவாதமா தான் இந்த அரசியலை பார்த்தாரு.
ஸ்டார்டிங்ல இருந்தே அவரு அரசியல் நின்னு ஜெயிக்கணுங்கிற தாட்டோட எல்லாம் இல்ல. அப்படி இருந்தா மக்கள் எப்படி போகணுமோ அப்படி போயிருந்திருப்பாரு. அந்த மாதிரிலாம் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கணும்னு தான் இருந்தாரு. அப்படி சம்பாதிக்கிறது ஈழத்தை வச்சு முதல்ல சம்பாதிச்சாரு. போக போக ஈழ அரசியல் செட் ஆகாது அப்படிங்கிறதுனால ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா வேலை செய்யணுங்கிறதுக்காக வேலை செய்யறால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இங்க பெரியார பேசினா மட்டும்தான் இங்க வந்து நீங்க வந்து அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் கொடுத்த அஜெண்டா வழியா இப்ப பேசிட்டு இருக்காங்க. அப்படிதான் பார்க்கணும்.
இல்ல, இத்தனை வருடமாக சீமான் வந்து தன் வழிகாட்டி சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்து திருமுருகன் Gandhi இவங்கெல்லாம் கூட பதினேழு வருஷமா அவர் வந்து லைட்டா தமிழ் தேசியவாதி, போலி தமிழ் தேசியம் மட்டும்தான் பேர் சொல்லாம சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா இப்போ தொடர்ந்து பேர் சொல்லி எல்லாருமே எல்லா இயக்கங்களும் எல்லா.
எல்லாருமே சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இனிமே விட்டு வைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? என்ன காரணம்? இதற்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு பேர் தான் அப்பப்போ தனித்தனியா சீமான விமர்சித்துட்டு இருப்பாங்க. பெரிய அளவுல நேரா விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
சமீபத்துல இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் கூட வந்து அந்த போட்டோ வந்து போட்டோஷாப் செய்யப்படுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவர்கிட்ட இப்படி ஒரு கேள்வி வைக்கப்பட்டது, இத்தனை வருஷமா ஏன் அமைதியா இருந்தீங்கன்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இத்தனை வருஷமா பிரபா நம்ம தான் பேசிட்டு இருந்தாரு, ஆனா பெரியார இவ்வளவு வேகமா விமர்சனம் பண்றது இப்பதான், இவ்வளவு இழிவா அவர் இறங்கினதுக்கு அப்புறம் இனிமேல் அவருடைய முகத்தை ஏன் கிழிக்காம இருக்கிற தவறு, அதனாலதான் இப்ப சொல்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க தரப்புல, நாம் தமிழர் தரப்புல இப்ப வரைக்கும் அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கக்கூடிய புகைப்படத்தை தான் காட்டிட்டு இருக்காங்க. தலைவர் உட்பட எல்லாருமே சொல்றது அங்க அவர் இருந்த நேரம் ரொம்பவே குறைவு, போட்டோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கவே இருந்திருக்கான்னு தான் சொல்லி சொல்றாங்க. ஆனா மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிச்சு, இனிமேலும் வந்து சீமான் இந்த போட்டோஷாப் செய்யப்பட்ட புகைப்படங்களை வச்சு அரசியல் செய்ய முடியாதுங்கிறத மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்த என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ற தம்பிகளை எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழ் இப்ப நீங்க ஒரு இளைஞரா இருக்கீங்க, நீங்க பெரியாரை ஏற்றுக்கொண்டு இங்க வந்திருக்கீங்க. இன்னொரு பக்கம் அவர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு யாரை திட்ட சொன்னாலும் திட்டுற தம்பிகளை என்னவா பாக்குறீங்க?
ஆக்சுவலி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சர்டைன் பேட்ச் வந்து அப்படியே இருப்பாங்க. ஒரு சில பேர் உள்ள போவாங்க, அவங்க போகும்போது ஒரு பேட்ச் வந்து வெளியே வரும். உள்ள போய் கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சிடும், இல்ல இல்ல இது குதிரை கிடையாது கழுதை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வெளியே வந்துருவாங்க. அப்படியே தான் இருக்கு. நாம் தமிழர் வளராம இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ள போவாங்க, உள்ள போனதுக்கு அப்புறம் இல்ல நமக்கான அரசியல் இடம் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது எல்லாரும் வெளியே வந்துருவாங்க. நீங்க அவர் இரண்டாம் கட்ட தலைவருக்கு எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. போக போக நாம் தமிழர் கட்சிங்கிறது தமிழ்நாடு நிச்சயமா இருக்காது.